ஒன்றாம் மாதம் முடிஞ்சிருச்சு.
ஐயா ஐயா அவர் மறைக்கிறீங்க.
வருது வருதுங்க ஐயா.
நீங்கள் அப்படியே இருங்க. நீங்கள் முன்ன போயிடுங்க.
கொஞ்சம் முன்ன வந்துட்டீங்கன்னா ஓகே.
நீங்கள் முன்ன போங்க.
ஆ, எல்லாரும் ஓகே.
ஓகேங்களா?
ம். இப்போ நான் உக்காந்தா யாரை மறைப்பேன்?
இதோ உட்காருங்க.
எங்கே உட்காருங்க? இங்கே உட்காருங்களா? வாங்க வாங்க, நான் முன்ன வரட்டுங்களா?
நீங்கள் கொஞ்சம் முன்ன வாங்க.
சரி.
ஐயா நான் வரேன்னா பாருங்க.
பின்னாடி எல்லாம் கரெக்டாக வராங்களா பாருங்க. நாங்கள் திரும்பணுமா?
திருச்சிற்றம்பலம்.
ஆ, அங்கே பாருங்க.
யாராவது கூகுள் ஓப்பன் பண்ணி கொடுங்க, வரலாறு எடுத்து கொடுக்குறேன்.
கரெக்டாக கூகுள் இருக்கு.
ஒல்லி.
கொஞ்சம் நீங்கள் முன்னே
முன்னாடி வாங்க.
ஐயா நான்
வந்தால் அவங்களாம் மறையுது.
ஆமாம், சரி. அப்போ ஐயா நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
உள்ள வரணுமா?
நீ கொஞ்சம்.
போதும் போதும் போதும்.
ஓகேங்க ஐயா. வந்துச்சுங்க. இன்னும் நீங்கள் கொஞ்சம் முன்ன வாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் அப்படி தள்ளிங்க. இல்லை, நீங்கள் அப்படியே இருங்க. அவங்க மட்டும் அந்த
நீங்கள்
ஓகே. கட்.
கேமரா நேராக உட்காந்துங்க.
ஐயா
கேமரா நேராக உட்காந்துங்க. நாங்கள் பாரு திரும்பி உட்காந்து ஃபேஸாக உட்காந்து.
இல்லை, அதனால என்ன பாதக சாதகம் இருக்கு?
வாடகை இல்லை, நீங்கள் நல்லா ஃபோட்டோவில் விழுவீங்க. நாங்கள் ஒரு சைடு மட்டும்தான் விழுவோம்.
ஏன்னா ஏற்கனவே மார்க்கெட்டில் தேடுறாங்க. எங்கேயோ பார்த்துக்க பார்த்து ஒழிச்சின்னு கேட்டு நல்லது.
எங்கே தான் பார்த்துக்கிறேன்.
சிவா.
யூடியூப்ல பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க, இவர் எங்கேயோ வராரு அப்படின்ற மாதிரி.
முன்னாடி நகரலாம் நீங்கள், ஏன்னா ஒரு கவர் ஆகும்.
ஆமாம்,
இல்லை இல்லை, ஆகாது.
ஒன்றும் ஆகாதுங்க. பரவாயில்ல, பாதி தெரிஞ்சா போதும்.
இல்லை இல்லை, வருது வரும் கொஞ்சம்.
உங்களுக்காக தான்.
எந்த கோயிலுக்கோசரம் வந்தீங்க இப்போ?
போய் சிவன் கோயிலா பார்த்துட்டு வரோம்.
பாடல் பெற்ற ஸ்தலம் பாக்குறீங்களா? பாருங்க.
எப்படி நீங்க அந்த எதுனா அந்த துறையில இருக்கிறீங்க?
போட்டு நாங்களே கார்.
அப்படி இல்லை, சிவன் கோயிலே பார்க்கறதுக்கு என்ன நோக்கம்?
நோக்கம் வந்து விருப்பம்.
இல்ல, இதுல எதனா ஈடுபாடு இருக்குதா? எதனா மையத்துல எதனா படிக்கிறீங்களா என்ன?
இல்ல இல்ல இல்ல, எங்களுக்கு விருப்பம், அதனால.
ரொம்ப சந்தோஷம். உட்காருங்க, பாருங்க. சொன்னாங்க.
உட்கார் பாருங்க, ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு பாருங்க பாருங்க.
அதை நீ கிளம்புங்க.
அதுதான்.
சரிங்க சரி.
சரி.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு. உங்களால நான் தான் இந்த கோயிலுக்குள்ள
நம்பிக்கிட்டு என்ன இருக்குது? நீங்க விருப்பப்பட்டு வரீங்கல்ல, உங்களுக்கு இறைவன் அழைச்சிட்டு வராங்க.
ரொம்ப சந்தோஷம். வர போய்.
சரி, நல்லது.
கொஞ்சம் பிரைட்னஸ் இருக்கு.
திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் பார்த்தீங்கன்னா கொல்லிக்கவ்வானம் அப்படின்ற ஒரு பண்ணுல அமைந்தது. இந்த இடத்துல சுந்தரர் வந்து பதிகம் பாடியிருக்கார். மற்ற ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க, ஆனால் நமக்கு பதிகம் கிடைக்கல. ஆனால் இந்த தலத்துல சுந்தரர் பெருமான் வந்து இந்த பெருமானை வணங்கி அருள் பெற்றிருக்கிறார். உங்க இப்பொழுது இந்த தலத்துல என்ன சிறப்பு என்பதை ஐயா அவர்கள் மிக சிறப்பாக நமக்கு படித்து காட்டுவார்.
சிவாய நம. திரு கானாட்டம் முல்லூர், என்னுடைய வேறு பெயர் கானாட்டம் புலியூர். இங்க இருக்கிற இறைவனுடைய திருப்பெயர் பதஞ்சலி நாதர். இறைவியின் பெயர் காணார் குழலி அம்புஜாட்சி கோல் வலை கையால். கோல் வலை கையால் தான் போட்டிருக்காங்க. தலமரம் அத்திமரம் எருக்கஞ்செடி. தீர்த்தம் சூரிய தீர்த்தம், சூரிய புஷ்கரணி. இங்க வந்து வழிபட்டவங்க சுந்தரர், சேக்கிழார், பதஞ்சலி முனிவர் ஆகியோர் வந்து இங்க வழிபட்டிருக்கிறாங்க. மக்கள் வழக்கத்துல கானாட்டம் புலியூர் அப்படின்னு சொல்றாங்க. பதஞ்சலி வழிபட்டு பேரு பெற்ற தலம் இது. தேவார பாடல்கள் சுந்தரர் வாழ்வாய வினிலும் அப்படின்ற ஒரு பதிகத்தை பாடியிருக்கிறாரு. ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம் சேக்கிழார் பாடல்கள் இருக்குது. தலமரம் வெள்ள இருக்கு. இது ரொம்ப செங்காலால் கட்டப்பட்ட மிக பழமையான ஒரு ஆலயம். விக்ரம சோழன் காலத்துல இது விருதராஜ பயங்கர வளநாட்டு கீழ்கானாட்டு முள்ளூர் ஆகிய திருச்சிற்றம்பலம் சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க அந்த கல்வெட்டுல.
அவ்வளோதான். அமைவிடம் வந்து தமிழ்நாடு சிதம்பரத்திலிருந்து நகர பேருந்து நிறைய இருக்கு. கோயில் வரை வாகனத்தில் செல்லலாம்.
தல வரலாறு, தல வரலாறு.
போடுங்க போடுங்க.
அந்த ஆற்று எனக்கு அந்த
ம் போடுங்க.
அந்த ஆற்று
ஆஹா, கூகுளில் போனால் சர்ச் பண்ண சொல்லுங்க.
கூகுளில் போய்
பேர் போட்டால் வந்துடும். திருப்புள்ளூர்னு போட்டோம்னா கூகுளில் வந்துடும்.
அப்படியா?
ஆ,
கொஞ்ச நேரம் படிப்பீங்க பார்த்தா நாகலை ஜாஸ்தி
சரி,
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அப்படியே ஐயாக்கிட்ட யாராவது
இந்த இடத்துல எனக்கு செவி வழியா தெரிஞ்ச ஒரு செய்தியை சொல்லிடுறேன். பதஞ்சலி முனிவர் இந்த இடத்துல வந்து இறைவனுடைய நடன காட்சியை வந்து தரிசனம் பண்றதுக்காக வர்றார் தில்லைக்கு. அப்பொழுது பல தலங்கள்ல அவர் தரிசனம் பண்ணிட்டு வர்றார். நாம இதுக்கு முன்னாடி தரிசனம் பண்ண அந்த ஓமாம்புலியூருடைய தலத்துல வியாக்கிரபாதருக்கு நடராஜர் பெருமான் எப்படி நடனமாடி தரிசனம் கொடுத்தார் அப்படின்றத அங்க ஒரு சிற்பத்துல பார்த்தோம். அப்படி பதஞ்சலி முனிவருக்கு அங்க காட்சி கொடுத்து இங்கேயும் வந்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டு அவர் வந்து அந்த நடன காட்சியை கண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போ இந்த பதஞ்சலி முனிவர் ஆதிசேஷன், அதாவது பாற்கடல்ல திருமாலுக்கு ஆதிசேஷனாக இருந்து ஆதிசேஷன் ஒரு விருப்பத்தின் காரணமாக திருமாலிடத்துல அவர் ஒரு உத்தரவு வாங்கி இந்த மாதிரி நடராஜர் நான் நடன காட்சியை காணணும் அப்படின்னு சிதம்பரத்துக்கு அவர் வர்றாரு. வந்து அங்கே பல நாள் தவம் இருந்து அதன் பிறகு அவர் இங்கே பல இடங்கள்ல பெருமானை வழிபட்டு வழிபட்டு அந்த நடன காட்சியை கண்டதாக சொல்லப்படுகிறது. அதை தான் நாம் இப்போ இந்த தலத்தில் நினைவு வச்சுக்கணும். இப்போ சுந்தரர் பெருமான் இந்த தலத்தில் ஒரு பதியம் பாடலைன்னா நாம் இங்கே வரப்போறது இல்லை. சுந்தரர் தான் நம்மளை கூப்பிட்டு வந்திருக்கார். ஏன்னா சுந்தரர் தான் நமக்கு இந்த தலத்தை காட்டியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு தலத்தை நாம் இப்போ விண்ணப்பம் செய்து அருள் பெறுவோம். நவரோஸ். இது ஒரு நீண்ட வரி, சின்ன சின்ன வரியெல்லாம் இல்லை, கொஞ்சம் அற்புதமா இருக்கும் பாடுறதுக்கு, நல்லா பாடலாம்.
அப்படியே நேரடியாக நான் ஒரு வரி பாடிடுறேன், நீங்கள் அடுத்த வரி பாடுங்க. வர வர
திருத்தாண்டகத்தில் அந்த மாதிரி கூட வரும்.
அந்த மாதிரி வர
வருது இல்லையா? அந்த மெட்டுக்கு வருது.
வரலாம்.
வல்வாய மதிமீறும் வளசடையினானை மறையவனை வாழ்மொழியை வானவர்தம் கோனை.
முயற்சி பண்ணு.
வருங்கய்யா.
தாண்டகம் மாதிரி போடலாங்க.
அது மாதிரி வருது.
அது
ஆனால் அந்த மெட்டில் பாடக்கூடாது, அந்த இதில் பாடக்கூடாது.
ஏன்னா ராகம் வேற, நடையும் வேற.
அதான்
நவரசம் கொஞ்சம் வாசி. வள்வாய மதிமிளரும் கலர் சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவர்தம் கோணை
பொன்னிறத்தில் முப்புரி போல் நான் முகத்தினானை
முள்வாய மடல் தழுவி முடைத்தாளை ஈன்று மொட்டளர்ந்து விரை நாறு முருகு விரி பொழில் சூழ்
கல்வாய கருங்குவளை கண் வளரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
ஒரு மேகம் முகிலாகி ஒத்துலகம் தானாய் ஊர்வனவும் நிற்பனவும் ஊழிகளும் தானாய்
ஒரு மேவு கடலாகி பூதங்கள் ஐந்தாய் புனைந்தவனை புண்ணியனை புயங்களையினானை.
திருமேவு செல்வத்த மூன்றும் வளர்த்த திருத்தக்க அந்தணர்கள் ஓது நகரெங்கும்
கருமேனி செந்தாமரை மேயும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
இரும்பு எந்த மூவிளைய சூழத்தினானை இறையவனை மறையவன் என் குணத்தினானை
சுரும்புயர்ந்த கொன்றையோடு தூமதியம் சூடும் சடையானை விடையானை ஜோதி எனும் சுடரை.
அரும்பு எந்த அரவிந்த தனிமலர்கள் ஏறி அன்னங்கள் விளையாடும் அகந்துறையின் அருகே
கரும்புயர்ந்து பெருசென்னல் விழுங்கி விடகழனி
கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
பூளை புனை கொன்றையோடு புரிசடையினானை புனலாகி அனலாகி பூதங்கள் ஐந்தாய்.
நாளை இன்று நெருநாளாய் ஆகாயமாகி ஞாயிறாய் மதியமாய் நின்ற எம் பரனை.
வாழைப்படு கமுகின் சூழ இளந்தெங்கின் படுமதம் செய்கொழுந்தேரல்வாய் மடுத்து பருகி.
காலை வண்டு பாடமயில் ஆடும் வளர் சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
செருக்குவாய் பைங்கண்கள் அறவரையினானை தேவர்கள் சூழா மணியை செங்கண் விடையானை.
முறுக்குவாய் மலர் கொக்கும் திருமேனியானை முன்னிலையாய் முழு உலகமாய் பெருமானை.
இருக்குவாய் அந்தணர்கள் எழுபிறப்புள் எங்கும் வேள்வி இருந்திருநிதியம் வழங்கு நகரெங்கும்.
கருக்குவாய் பெண்ணையோடு தெங்கு மணி சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
விடையரவ கொடியேந்தும் விண்ணவர்தம் கோணை வெள்ளத்து மாளவம் வேத முதலானும்.
அடியினையும் திருமுடியும் காண அரிதாய சங்கரனை தத்துவனை கையமடவார்கள்.
உடைய விளக்குழலவில கோதை குடைந்தாட குங்குமங்கள் உஞ்சிவர் கொள்ளிடத்தின் கரைமேல்.
கடைகள் விடு வாக்குவலை களைவாரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
அருமணிய முத்தினையான் அஞ்சாடும் அமரர்கள் பெருமானை அருமறை பொருளானை.
திருமணியை தீங்கரும்பின் ஊரல் இருந்தேனை தெரிவரிய மாமணியை திகழ்ந்தது செம்பொன்னை.
குருமணிகள் கொளித்தெழும் சுழித்தெளியும் திரைவாய் கோல் வளையால் குடைந்தாள் கொள்ளிடத்தின் கரைமேல்.
கருமணிகள் போல மலர்கின்ற கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
இழைத்தழுவு வெண்ணூல் மேவு திருமார்பின் ஈசன் தன் என் தோள்கள் வீசி எறியாட.
குழைத்தழுவு திருக்காதில் கோளரவம் அசைத்து கோவணம் போல் குழகனை புலிசடையினானை.
தலை தழுவு தன்னிறத்த சென்னலதன் அயலே தடந்தரள மென்கரும் தாழ்கிடங்கின் அருகே.
கை தழுவி தொழுதும் கழனி சுருப்பன கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
குனியினிய கதிர்மதியம் சூடு சடையானை குடலம் குண்டலம் சேர்க்காதவன் கண்டினங்கள் பாட.
பனி உதிரும் சடையானை பால்வெண்ணீர்கானை பல உருவம் கண்ணுருவே ஆய பெருமானை.
துணியினிய தூய்மொழி தொண்டை வாய் நல்லார் தூணீரம் கண் வளர் வேல்கிடங்கின் அருகே.
கனிவினிய கதலி வனம் தழுவும் பொழில் சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
தேவியம் பொன்மலை கோமான்கண் பாவை ஆக தனதுருவம் போல் பாகம் சேவித்த பெருமான்.
மேவிய நரகத்தில் அருந்தாமை நமக்கு மெய்நெறியை தான் காட்டும் வேத முதலானை.
தூவி வாய் நாரையோடு குருகு பாய்ந்தார்ப்ப துறை கொண்ட மிளரும் கயல் துள்ளி விளையாட.
தாவிவாய் மண்டு பல பண் செய்யும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
இறையினால் கடல் சூழ்ந்த தென்னிலங்கை கோணை செற்றவனை செஞ்சடை வெண்மதியினானை.
கரையினார் குணத்தழிவு கொள்ளிடத்தின் கரைமேல் கானாட்டு முள்ளூரில் கண்டு கடல் தொழுதே.
உரையினார் மதையான் நாவலார் ஊரன் உரிமையால் உரை செய்த பொன் தமிழ்கள் வல்லார்.
வரையினார் வகைஞாலம் ஆண்டவர்க்கும் தாம் போய் வானவர்க்கும் தலைவராய் நிற்பரவர் தாமே.
வரையினார் வகையால் ஆண்டவர்க்கும் தாம் போய் வானவர்க்கும் தலைவராய் நிற்பர் அவர் தாமே.
வரையினார் வகைஞாலம் ஆண்டவர்க்கும் தாம் போய் வானவர்க்கும் தலைவராய் நிற்பரவர் தாமே.
அதாவது இந்த உயிர் சார்ந்ததன் வண்ணமாம் தன்மை பெற்றது. இது எப்படின்னா, இந்த சைவ சித்தாந்தம் படிக்கும்போது பொதுவாக இந்த உயிர் 5 அவஸ்தைப்படும். அது என்னன்னா, நனவு, கனவு, உறக்கம், வேறுறக்கம். அதுக்கு மேலே நாம் எங்கே இருக்கோம்னு தெரியாது. அது ஒரு நிலை. அது பொது, இந்த உயிருக்கு பொது. இந்த உயிர் சிறப்பு என்ன அப்படின்னா, எதை சாருதோ அதுவாகவே இருக்கும்.
அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க சைவ சித்தாந்தத்துல. ஒரு படிங்க லிங்கம், ஒரு கல்லுன்னு வச்சுக்கோங்க, நல்ல படிங்க கல். அந்த படிங்க கல்லுல நீங்க என்ன நிறத்தை காட்டுறீங்களோ அந்த நிறத்தை பிரதிபலிக்கும். அந்த மாதிரி இந்த பதிகத்தை எப்படி பாடணுமோ அப்படி நீங்க அதை சார்ந்து ரொம்ப அருமையா பாடணும். அதுதான் சார்ந்ததன் தன்மைன்றதுக்கு இது ஒரு உதாரணம். நான் உண்மையிலே ஒரு பசியான நேரத்துல இப்படி ஒரு நல்ல ஒரு பதிகம், இதெல்லாம் யாருமே ஓதுவார்கள் பாடுறதில்லை. நாம இன்னைக்கு திருக்கோயிலில் வந்து பாடுறோம்னா நாமெல்லாம் ஏதோ ஒரு தவம் பண்ணியிருக்கோம். அதனால எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். தெரிவிச்சிட்டோம். இன்னும் நீங்கெல்லாம் பெரிய பெரிய ஓதுவார் ஆயிடுவீங்க. 274 தலமும் படிச்சு வந்து பாடுனீங்கன்னா நீங்க யார் பாடுறாங்களோ அதை திருப்பி வாங்கி பாடுவீங்க.
பாடுவாங்க. அடுத்த பாருங்க, மூணு பேர் பாடுவாங்க பாருங்க பாட்டு.
இல்ல, அது
இவர் ஒரு தலம், இவர் ஒரு பாட்டு, இவர் ஒரு பாட்டு, மூணு பேர் பாடுவாங்க.
குருநாதருக்கு தெரியும்
யார் பாடுவாங்க.
ஆமா.
இல்ல, இவங்க ரெண்டு ஐயாவும் நல்லா பாடுறாங்க.
யாரெல்லாம் அப்புறம் மடத்துக்கு வர்றாங்களோ அவங்கெல்லாம் நல்லா பாடுவாங்க. யாரெல்லாம் வரலையோ அவங்க பாட மாட்டாங்க.
இப்போ ஐயா வந்து அப்பர் மடத்துக்கு வரல சார். ஐயா அப்பர் மடத்துக்கு வரல, ஆனா பாட்டுலாம் வந்து ராகம் மட்டும் வரல.
பாட்டு பாடுறாரு.
பாட்டு பாடுறாரு, பாட்டு பாடுறாரு. ராகம் வரலன்னாக்கா அப்பர் மடம் தான் வரணும் போல இருக்குது.
அவரு வேற, தருமபுரம் ஆதீனம்.
ஆமா, அவர் தருமபுரி ஆதீனம்.
ஐயா.
அவர் வடை வேணாம்.